புருஷனியா
தர்மனையா
எவ்விடம் வந்தது?
இவன் உயிர் பார்த்தேனே, இவன் உயிர் பார்த்தேனே.
அந்த அனுபவம் இருக்குன்னு தான் பதில் சொல்றாரு.
அங்க இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுல.
ரொம்ப சந்தோஷம். வணக்கம்.
ஏன்னா பார்க்க வேண்டிய நேரத்துல பார்க்க கூடியவர்களை, பார்க்கக்கூடிய நேரத்துல பார்க்க வேண்டியவர்களை நம்ம பார்த்துட்டோம்னா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அது சரி. ஆமா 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 ஆமா.
சொல்லுவாங்கல்ல, கும்பிட போற தெய்வம் குறுக்க வர்றது மாதிரி உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு.
அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க போகுது பாரு போகுது பாரு. நீங்க மத்த இடத்துலதான் எல்லாம் போகும், நம்ம ஊர்ல அந்த அளவுக்கு போகல.
ஆமா ஆமா, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. இப்ப கொஞ்ச நேரத்துல பாருங்க எல்லாம் வந்துடும்.
ஆமா, இப்ப எல்லாம் இப்பவே உட்கார்ந்து இருக்கு.
வர வைக்கணும்.
ஆமா, எதுவும் போகாது.
சரி, நீங்க இந்த இடத்துல என்ன பண்றீங்க?
ஆமா, நீங்க எதுக்கு வந்தீங்க?
உங்களை பார்க்கத்த.
பார்த்துட்டியல்ல, போயிட்டு வாங்க.
ஆமா பார்த்துட்டோம். ஒரு சின்ன தாக்கம் ஒண்ணு கேட்கிறேன், அதுக்காக பார்க்க வந்தோம்.
என்னதாக்க?
வெள்ளிமலையில ஒரு மானை பார்த்தேன். அந்த மானை பார்த்த உடனே பிடிக்கலாம்னு பக்கத்துல போனேன்.
சரி
பக்கத்துல போன உடனே அந்த மானை பிடிக்க பக்கத்துல போன உடனே மானை மிரண்டு ஓட ஆரம்பிச்சது.
சரி சரி
அந்த மானை பிடிக்கலாம் நானும் ஓடுனேன்.
சரி சரி
மானு ஓட ஆரம்பிச்சது. மானு ஓட நானும் ஓட நானும் ஓட மானு ஓட இருவர் ஓடி வருகின்ற பொழுது உங்களுடைய திரைப்படத்துல புகுந்துருச்சு.
சரி.
அதனால உங்களுடைய அனுமதி இல்லாம உள்ள நுழையக்கூடாதுங்கிறதுக்காக உங்கள்ட்ட தாக்கல.
உள்ள போயிருச்சு. சரி, உள்ள போயிருச்சு, அவ்வளவுதானே.
பாத்தியலான்னு கேட்கத்தேன்.
அவன் உள்ள போகலன்னே சிரமப்படுவேன்.
செய்யக்கூடாத காரியத்தை செஞ்சுட்டா போயிட்டாங்கன்னு
இல்ல இந்த அதிகால நேரத்துல உள்ள நுழையிறதே சிரமம் போயிருச்சு. இல்ல செத்த கிடக்கட்டு விடு, அதை எதுக்கு போய் தொந்தரவு பண்ற?
கிடக்க விடலாமா?
எது கிடக்க கிடக்கத்தே சுகம், நீ அதை கிடக்க விட மாட்டேன்றியே.
இந்த போய் கிளப்பிட்டு வந்துட்டாருல.
அது சரி மாப்பிள்ள, நம்ம இனத்தாரா இருக்கிய, இந்த பத்தம் பிள்ளையெல்லாம் வருதுங்க, அதுக்கெல்லாம் கொஞ்ச நேரம் உட்காந்து ஆத்தா என்ன சாமியை கும்பிட்டு கிளம்பாம நான் உட்காந்து செத்த நேரம் நாடகத்தை பாருங்க.
சரி, பாத்தீங்களா? ஆமா சரி,
ஆமா அது சரி, அடுத்த காவல்ல ஏன் ஆள் இருக்கு, உள்ள விடு, உள்ள விடு.
பார்க்கணும் பார்க்கணும், கொஞ்ச நேரம் பார்க்கணும். ஆமா, தாக்கல உள்ள விட்டு பாப்போமா? அடுத்த தாக்கல உள்ள இருக்கிற கிளப்பினா தானே. மனதப்பிய குற மான்கனே மான்வர கண்டது நீங்களே.
மலை தப்பி கூட மான்களே ஒரு மான்வர கண்டது நீங்களே.
மனதப்பிய மான்கனே மான்வர கண்டது நீங்களே. கைகளை தப்பிய வைக்கிற தப்பிய
கைகள் தப்பிய கைகள் தப்பிய
கைகளை தப்பிய வைக்கிற தப்பிய.
இவர் தான் மாத்துருத்தி வந்திருக்காரா.
மன தேடி வந்தவரே மாப்பிள்ளைங்க.
தேடி வந்தவரே மாப்பிள்ளை
உங்க அப்பா என்ன
அட ஐயா,
ஐயா,
ஒரு கண்ணுல ரெண்டு மார்க் பாத்தீல்ல?
என்ன உன் சௌரியமாக்கு.
இந்த பிள்ளை யாரு?
அவர் யாரு தெரியுதா?
ஏதோ 5 வயதுல அரியா பருவத்துல பிஞ்சு குளத்துல பார்த்த முகம் மாதிரி இருக்கே.
அதுதான் நான் போட்டு அடிக்கிறப்ப தெரிய வேண்டாம். உன் தங்கச்சி மாப்பிள்ளை
பாத்தியா?
அங்கிட்டு அந்த மனுஷனை போயிட்டு கரும முடிச்ச.
அடிவயத்துல கைய வச்சுக்கிட்டு வாடின்னா அப்புறம் வாடி தானே போகும். சரி, நீங்க ரெண்டு பேரும் கண்ணுங்கருத்தமா காவல் புரியன்னு கேள்விப்பட்டேன், தெரியுது இல்ல?
சரி தெரியுதுல்ல, இதுக்கு மேல எங்களை தொந்தரவு பண்ணலாமா?
அதனால நீங்க என்ன செய்றீங்கன்னா யாரையும் உள்ள விட்டுறாம பத்திரமா பாத்துக்குங்க.
ஆமா
உங்க தங்கச்சியை பார்த்துட்டு வரேன்.
சரி, இங்கிட்டு வா. ஏலே ஏலே, இந்த பாத்தியாவுல நம்ம எம்பிட்டு பேரை உட்கார வச்சுட்டு கூட்டிட்டு போயிருக்கோம். நம்ம ரெண்டு பேரும் இவன் நம்மள உட்கார வச்சுட்டு போறோம்ன்றானே, ரொம்ப நல்லா
சேட்டை.
உங்க ரகசியம் பூரா பஞ்சாயத்து எனக்கு தெரிஞ்சிருக்கு.
இருக்குடா.
அம்மா
ஏலே, ஏன் ஆயா, ஏன் கோயி மொக்கோய் வெளிய வாத்தா வாத்தா வாத்தாய்.
போவோம் போவோம்
வாடா வாடா வாடா.
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கோ ஓடும் பன்றி வரும் பாடும் பாடகோதும் காலம் யாவும் மறந்தும் காலம் தீர்ந்தும் பூலோகம் அரண்மனை கிளி தரகில நடப்பது நடக்குமா? நடக்குமா? பள்ளியில வைத்த வெள்ளி வெளியில உள்ள சுதாரம் கொல்ல கிளி அறையில கொஞ்சம் கழிந்தாள் குடிசையே விரும்புமா? சிலு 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 வன இங்கிருந்து காத்து அடிக்குமா? பள்ளிக்கு போல உன் மேனி வழிய வரப்பு மீது மகளோடு மறந்து போவே.
என்னது? ஏய் வாயா அப்படியே. கொஞ்சம் கூட மரியாதை மட்டும் இல்ல.
பிள்ளைங்கள்ட்ட எப்படி பழகுறது தெரியாம இருந்துட்டு இருக்க.
இதெல்லாம் பண்ண மாட்டாரே,
என்னது?
இதெல்லாம் பண்ண மாட்டாரே.
ஏ அங்க பாரு பிள்ளை, ஏ லூசு, அந்த பொம்பளை பிள்ளைய பாரு.
என்ன பொம்பளை பிள்ளைல அப்படி பாக்குறீங்க? இதுமா சரி, நான் போயிட்டு வரேன்.
அண்ணே,
என்னப்பா?
யார் இவரு?
நம்ம இனத்தவர்.
இல்லனே, நம்ம இடத்தவரா? நம்ம சொந்தக்காரங்களா? ஓ, அதனாலதானா அண்ணே, அதனாலதான் நீங்க இப்படி இப்படியே நீ எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காரு.
ஆமா ஆமா,
நான் கூட அதனாலதான் சந்தேகத்துல பார்த்தேன் அவரை.
சரி சரி சரி.
நம்ம சொந்தக்காரவங்களாம் நம்ம எப்படி எனக்கு தெரியலையே, நம்ம யாரோ அத்தை மைய மாமா மாதிரி.
இவரு அதை இருந்து தொழலாம் மான கட்டவன். உனக்கு தாண்டா ஏற்பாடு பண்ணு.
ஏய், ஏற்பாடு ஏற்பாடு யாருக்கு பண்ற?
கரகம் பிடிச்சவன் என்ன
ஏற்பாடு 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 பண்றேன்னு சொல்ற?
இவருக்கு பெரிய இவரு.
என்ன ஏற்பாடு பண்ற?
ஐயோ, என்ன பெத்தார் இவனுக்கு ஏற்பாடு பண்ணா நல்லா மயில பிடிக்கணுமா இல்லையா?
என்ன ஏற்பாடு பண்ற?
என்ன வாயா அங்கிட்டு வாயா, பேசிட்டு இருக்கேன் நானும் என் தங்கச்சியும் ஓட வந்துக்கிட்டு.
ஏய், நீ தானே ஆம்பளைனா வீரம் இருக்கணும்.
என் துணியை பிடிச்சி எதுக்கே இழுக்கிறியா? என் துணியை பிடிச்சி இழுக்கிறேம்மா.
நீ ஏய் இழுத்தா நீ ஏன் போற? நீ இங்க நில்லு.
சொல்லுமா சொல்லுமா,
ஆமா, எதுக்கு வந்தாரு?
எதுக்கே வந்தியா?
இழுத்து பார்த்தேன் வரல.
இழுத்து பார்த்தேன் மல்லன்ற.
ஏய், எதுக்கு வந்தாரு? நீ கொண்டு போக. நீ எல்லாம் ஒரு மனுஷன். இங்க வா. அவரு எதுக்கு வந்தாரு கேட்டு சொல்ல. ஏத்து அப்படியே இங்க வா. அண்ணா, ஐயா எங்க போயிட்டாரு. சரி சரி.
எம்மா, அவர் நம்ம இனத்தவர், சற்று கடந்தவர்.
இனத்தவரே கடத்தவரை இங்க எதுக்கு வந்தாரு?
அவர் மான் தேடி வந்தாராம். அவர் தேடி வந்த மான் உழுக்க பயிர்ச்சான்,
ஏய் ஏ இங்க போச்சு.
உள்ளுக்க பயிர்ச்சான்.
நீ பாத்தியா?
நான் வரல தம்பின்றேன்.
சொல்லிட்டியல.
இடத்தினுடைய தலைவியை கூப்பிடுங்க, அவங்க கிட்ட கேட்கிறேன். நீங்க என்ன எங்களுக்கு இவரு மயிறு அப்படின்னு என்ன சொல்றாரா?
நான் மட்டும் என்ன? ஏய், அப்படிதான் சொன்னாரா?
ஆமா சொன்னாரு.
அப்படி சொன்னாரா? இன்னைக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நீ போ.
கோபப்படாத, என்ன பெத்தாரு கோபப்படப்படாது.
நான் பாத்துக்கிறேன். அண்ணே, உனக்கு ஒண்ணுன்னா நான் விட மாட்டேன்.
அதை இருந்து தொழடா ஏண்டா?
இங்க பாரு, உனக்கு ஒண்ணுன்னா நான் விட மாட்டேன். இப்ப என்ன பண்றேன் மட்டும் பாரு.
சரி சரிம்மா சரி.
அவரு என்ன எப்ப வந்துகிட்டு என்ன ஏத்த நெஞ்சழுத்தமான்னு கேக்குறேன்.
யாருக்கிட்ட? என் தங்கச்சி கிட்ட.
யாருக்கு சொல்லி கேக்குறேன்? உன்னை போய் என்ன சொன்னாரு? உன்னை என்ன சொன்னாரு?
என்னை வந்து உனக்கு நீ எல்லாம் பேச வேண்டாம்டா, உன் தங்கச்சியை கூப்பிடு, அதுகிட்ட பேசிக்கிறேன்றியா?
உன்னை என்ன சொன்னாரு? உன்னை என்ன சொன்னாரு? சரி, அவர் நான் பாத்துக்கிறேன்.
கல்யாணி பையன்.
நீ என்ன பண்ற?
சரிதான்
உள்ள போய் அந்த ஆக வேண்டிய வேலையை பாரு.
சரிம்மா. அங்கேயும் கல்லு சூடாத்தான் கிடக்கு,
ஏய், கல்லுக்கேறு கல்லு சூடா இருந்து உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
ஒன்றும் கிடையாது. நான் போய்
ஆனா சுத்தி சுத்தி வர நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் உன்னைய.
நான் ஒரு ஊத்தப்பமாவது ஊத்திடுவேன்டா.
நீ ஊத்துறதுக்கு அங்க உட்கார்ந்துடாத, அவர் சொல்ற மாதிரி எல்லாம் பொசுக்கி போயிரும். சரியா? ஆமா, எல்லாம் பொசுக்கி போயிரும். பாட்டுக்கு திரியிற ஒரு நோக்கமா. சரி,
ஊத்தப்ப ஊத்துறதுக்கே இப்படி சொல்றீங்களே, நாங்க ஒரு நேரத்துலலாம் கல்ல புரட்டி போட்டு கொத்து புரட்ட அடிச்சிருக்கோம்.
ஏய் அந்த நேரத்தை அப்படியே விட்டுரு. இன்னமும் இழுத்துக்கிட்டு தான் வர, சும்மா கிடக்குற இன்னமும். உன்னைய பத்தி எனக்கு தெரியும், போ முதல்ல கொன்றுவேன்.
ஏதாவது தக்கடா பக்கடான்னு பேசினா அண்ணா எல்லாம் அவசரத்துல கண்ணான்னு ஓடக்கப்படு, சும்மா அப்படியே சங்கன்னு குதிச்சு ஓடியாந்துரு.
அப்ப கூட அப்படிதான் முடியாருவியா?
போவோம் அப்படித்தான்.
சரி, என்ன பண்ற? அவரை சத்தம் போட்டாலும் சரி போடாட்டும் சரி, நான் அவரை பாத்துக்கிறேன்.
சரிம்மா
நீ போயிட்டு நான் வர்றதுக்குள்ள என்ன பண்ற, எல்லாத்தையும் வண்டியில ஏத்துற முதல்ல.
சரிம்மா சரிம்மா. ஏய் வண்டி டேய் தமிழ வண்டி டேய்.
இல்ல ஒரு ஜாமா இருக்க கூடாது உள்ள இருக்க. வருக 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 வருக. தாங்கள் வந்த நோக்கம் ஏதோ ஒரு மாலை தேடி வந்ததாக அண்ணனும் தோழியும் உரைத்தார்கள் என்றாலும் தாங்கள் என்னிடம் மான் சம்பந்தமாக கேட்டு தெரிந்து கொண்டால் என்னால் ஆன உதவிகளை செய்ய முயற்சிக்கிறேன். கூறுகள் வேடுவரே.
குறிஞ்சில தலைமை பெற்ற குலக்குரிய வணக்கம். இந்த குமரவிடுவனின் கோரிக்கை ஒன்று. வள்ளல் என்னும் பெரிய மாயிரதற்கு வெள்ளிமலைக்கு மண்மலைக்கு மேலே இருக்க அந்த ரஞ்சனிடம் தரம் தலைவியால் தான் இருக்க நஞ்சுதனை அறிஞ்சினான் என்ற அந்த சிவனை கூறுவர் சிலர். இதைத்தான் நாளெடுத்து கூடு நடுவே நிரம்பிருக்கும் காலும் தலையும் சேர்ந்தார் கடைச்சாதி மேலாக ஒட்டு முதலிடத்து மோதும் விட்டார் பரவலுக்கு விடுகின்று உயர்வாக சொல்லக்கூடிய மனைக்கு சொந்தக்காரன் நான். அதிகாலையிலிருந்து என் தாயுந்தரை வணங்கிவிட்டு வேட்டைக்கு செல்வது வழக்கம். அப்படி வேட்டையாடி வருகின்ற பொழுது அழகான பெண்மானை கண்டேன். அதை கையாலே பிடிப்பதற்கு மிக ஆவல் கொண்டேன். அந்த மானை பிடிப்பதற்கு தாங்களிடத்திலே அனுமதி கேட்கிறேன். எப்படி தெரியுமா?
எப்படி சொல்லுங்க பாப்பா.
என்மான் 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 வள்ளி என்மான் வள்ளி கணக்கே பயந்து மிகுந்தோடி தானே நிற்கிறது ஒரு மானம்மா, நிஜமா நிற்கிறது ஒரு மானம்மா. காலங்கள் கிடைத்த மெத்தல் அரிதாகுமே.
அக்கா அக்கா நொக்கா இங்க இருங்க, நிப்பாட்டுங்க முதல்ல. அக்கா அக்கானா என்ன அக்கா? இவர் தம்பி, நான் அக்கா. அது கூட பிறந்த அண்ணன் சொன்னா கூட பரவாயில்லப்பா, பொறுங்க.
யாரு இல்ல உங்களை உங்களை நாங்க அக்கான்னு சொன்னோம்.
நான் அக்காவா? அக்காவா? பார்த்து பேச முதல்ல. எனக்கு இது பிடிக்காத விஷயம். முதல்ல
என்ன சொல்றோங்கிறத கவனமா காது கொடுத்து கேட்டுட்டு அதுக்கு பிறகு பதில் சொல்லணும்.
நீங்க ஒழுங்கா சொல்லுங்க முதல்ல.
நான் சொன்னது காதுல கேட்டுச்சா?
என்ன அக்கா அக்கா இல்லையே?
இல்ல உனக்கு என்ன அவசரம்?
ஏன்
பொறுத்தார் பூமியார் வாழ் அப்படின்னு இருக்கேன். பதறாத காரியே சதராதன் இருக்கேன்.
அப்பா?
பொறுமை வந்து கடல் என்பது இருக்கேன்.
ஆமாமா,
கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்தாத்தே நான் என்ன சொல்ல வரேங்கிறத என்ன சொல்ற கவனமா கேட்டீங்கன்னா அதுக்குண்டான பதில சொல்லலாம்.
நீங்க என்னதான் அப்படி சொல்ல வந்தீங்க?
கவனமா கேட்கிறியா? காலங்கள் இடைத்தத்து மருந்த அது ஆகுமே, அக்காலத்தை கடத்த வந்த மதியாகுமே. ஏன் நான் வானில் முழுவதை கண்டேன், வளத்தில் ஒரு பெண்ணை கண்டேன், வானில் முழுலவை போல மங்கையவள் வதனம் கொண்டேன். ஏன் வானில் இருக்கிற முழுலவுக்கு பேரு மதிதான் பாருங்க, வானத்துல தெரியுதா?
தெரியுதா?
மறைஞ்சிருச்சா?
இல்ல மறைஞ்சிருச்சு. உங்களுக்கு விடிய விடிய தெரியும்.
அதுக்கு பேரு தான் முழு மதி அப்படின்னு பேரு.
ஆமா, நிலவு. ஆமா, எங்கே?
நம்ம பக்கத்துல இருக்காரு கலைமதி. பார்க்கலாம். மதினா அறிவுன்னு கூட சொல்லலாம்.
ஆமா,
இதை பயன்படுத்தினாத்த நம்ம எதையுமே வெல்ல முடியும்.
வெல்ல முடியும்.
ஆகையினால காலங்கள் கிடைத்த மெத்தல் அரிதாகுமே, அக்காலத்தை கடத்த வந்த மதியாகுமே.
மேலனும் இது படைத்த பேரழகியே,
பேரழகியே, இதில் பேரகம் குற்றமில்லை யாவும் சரியே. அழகானம்மா அறிவானம்மா,
அழகானமான் அறிவானமான் அழகானமான் அறிவானமான்.
கண்ணருகில் பெண்மை கொள்கார, கையருகில் இளமை தருவார, தென்னையில நீரில் பலமாக செங்கனிகள் தனிமை பசையாக, தென்னையில நீரில் சுவையாக பங்கு பெற வரவாது ஊஞ்சலில் மீது ஊர்வலம் போவதுரியவனாத்தானே. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதே தான் சுகம் சுகம் சுகம். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதே தான் சுகம் சுகம் சுகம். அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த உன்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மான ஒண்ணுதான், அழகான பொண்ணுதான் அதுக்கேத்த கண்ணுதான். அதை தேடி பிடிப்பதற்கு கையை வேணுமே, அபிமானம் நினைப்பதற்கு வழி போகுமே. இனத்தாலும் மொழியாலும் நம் தன்மையே,
இனத்தாலும் மொழியாலும் நம் இனமே.
இணைந்து சிறப்பதற்கு குறிப்பாகிலே. அழகான மான் அறிவான மான், அழகான மான் அறிவான மான்.
பொருள் யார் யார் வைக்கப்படும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது என்ற வழியில் நடந்த எடுக்கணே உடனே கேட்டா கொடுக்கணும். ஜாதி அபிமானம் சன்னியாசிக்கு உண்டு என்று சொல்ல இடத்துடைய தலைவியான தாங்களிடத்திலே அனுமதி பெறாமல் மானை பெற்று செல்லக்கூடாது என்பதற்காக வந்தவனும் அண்ணன் கேட்டேன்.
நிறைய கண்ணால் பார்த்தது போய் காதால் கேட்டது போய் தீர விசாரிப்பது மெய்.
இல்லம்மா, கண்ணாலே கண்டதும் போய் காதாலே கேட்பதும் போய் தீர விசாரிப்பது மெய். இது வந்து ஒரு வாசகம் தான்.
பல அர்த்தங்களை வச்சு பேசலாம்.
இந்த ஒரு வாசகத்தை ராமாயணத்திலே சொல்லியிருக்கேன், சிலப்பதிகாரத்திலே சொல்லியிருக்கேன், இதில் வந்து நடைமுறையோட சொல்லியிருக்கேன்.
மகாபாரதத்திலே சொல்லியிருக்கான் மூன்று விதமாக. ஆமா,
கண்ணாலே கண்டது போய் காதால கேட்பதும் போய் தீர விசாரிப்பது மெய்ன்னா, ராமாயணத்துல பாத்தீங்கன்னா சீதையாகப்பட்டவள ஒரு மானை பாக்குறான். இந்த மானை பார்த்த உடனே மானு எனக்கு தேவை அப்படின்னு ராமன் கேட்கிறான். ராமன் மறுக்கிற, இல்ல இந்த மானை எனக்கு அவசியம் வேணும் அப்படின்னு அடமடிக்கும் பொழுது என்ன செய்யறேன்னா இந்த மானை விரட்டி போறேன்.
போறான்
இந்த மானை விரட்டி போன உடனே கண்ணை விட்டு மறந்துறாங்க. கண்ணை விட்டு மறந்த பிறகு என்ன நடக்குதுன்னா சீதாவயம் லட்சுமணாவயம் ஒரு அவைய குரல். இந்த சத்தத்தை கேட்ட உடனே சீதை என்ன சொல்றா, உங்க அண்ணனுக்கு ஏதோ ஆபத்து இருந்துருச்சு.
போய் பார்த்து.